இந்த ஆலிம்கள் எல்லாம் வந்து காதியானி என்ற இந்த சதியை வந்து மசீம் இஸ்லாம் காலத்திலேயே முறி முறிய முறியடிச்சிட்டாங்களாம்.
ம் சரி சரி.
நான் இப்போ நாம வந்து மீண்டும் தலை தூக்குறோம் நாம வந்து என்ன இப்போ இவ்வளோ ஒரு ஜோக் அடிக்கிறாங்க பாருங்கள வந்து.
<laughs> ம்
இப்போ பார்க்குற மசீம் இஸ்லாம் காலத்துல வந்து எத்தனை உலமாக்கள் இவங்களை எதிர்த்தாங்களோ அந்த ஒரு உலமாக்களுக்கும் அட்ரஸ் இல்லை.
ம் சரி.
அவங்க ஒரு உண்மையாளரை வந்து எதிர்த்தாங்க, அதனால அட்ரஸ் இல்லாமல் போயிட்டாங்க.
ம்
ஒரு சமயம் மசீம் இஸ்லாம் பொய்யராக இருந்தார் நோது பில்லா, அவர்ல அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கணும்.
ம் சரி.
எதிர்த்த உலமாக்கள் வந்து உலகில் வந்து கூட இன்னைக்கு வந்து பேசலும் அளவுக்கு இருந்திருக்கணும்.
ம்
அப்படி ஒரு உலமாக்கள் கூட நம்ம பா- பார்க்க முடியல. பட்டாலை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அதே போன்று இன்னும் பலர் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
சரிதான்.
இந்த பட்டாலை குறித்து நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
சிராகுதீன் என்பவர் ம் சொன்ன மாதிரி ஆலிம்கள் மிர்சா சாஹிபுடைய சதியை முறியடித்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு இதை வச்சு சொல்றாங்க. நபிமார்களுடைய வேலை வந்து சதியாம். இதிலே பாருங்க, நபிமார்கள் செய்யக்கூடிய வேலை இவர்களுக்கு சதியா தெரியுது. இது எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பெண்ணத்திலையும் இதுலையும் அந்த அளவுக்கு அவர்கள் ஊறி போய் இருக்கிறதுனால, நம்ம ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும் சொல்லி.
மஞ்சள்
அது மாதிரி இவர்களுக்கு இவர்களுடைய சதி தான் அப்படியே அவங்களுக்கு அப்படியே தோணிக்கிட்டே இருக்கு.
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
இரண்டெல்லாம் பேயின மாதிரி. ஏன்னா அதாவது ஒரு ஒரு ஆள்கிட்ட போய் கேட்டாங்களாம், ரொம்ப பசியோடு இருந்த ஒரு ஆள்கிட்ட, முஸ்லிம்ஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு இதுதான், பசியோட ஒரு ஆள்கிட்ட போய் கேட்குறாங்க, ரெண்டு ரெண்டு எத்தனை கேட்டு ரெண்டு ரெண்டு நாலு ரொட்டி அப்படின்னாராம்.
சரி.
அது மாதிரி ஏன்னா அவருக்கு இது அதுதான் தேவை. அது மாதிரி இவர்கள் என்ன இடத்துல சிந்தனை சுத்தி கொண்டிருக்கிறதோ அது மாதிரி தான் இவர்களுக்கு தோன்றுகிறது. அது தவிர வேற ஒன்றும் கிடையாது. முஸ்லிம் இஸ்லாம் இப்போ பாருங்க, முஸ்லிம் இஸ்லாமுக்கு எதிராக உள்ள பல ஆலிம்கள் அப்படியே சந்ததி இல்லாமல் போயிட்டாங்க. இதை தான் திருக்குர்ஆன் உறுதிப்படுத்து உறுதிப்படுத்துது. திருக்குர்ஆன் சொல்லுது, இன்ன ஷானிய குஹல் அபுத்தர், யார் உண்மை வெறுக்கின்றார்களோ அவர்களுக்கு சந்ததி இருக்காதுன்னு சொல்லுது.
இன்ன ஷானியக்கா ஹுவல் அபத்தர்,
அந்த வகையில பார்க்க போறாங்க முகமது ஹுசேன் பட்டாலவி. முகமது ஹுசேன் பட்டாலவியுடைய ஒரு பேரர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஜல்சாவில் வந்திருந்தார்.
காதியானுக்கு வந்திருந்தாரு,
கா மகள் வழிப்பாரு காதியானில் வந்துட்டு அவர் சொல்றாரு, எங்களுடைய முகமது ஹுசேன் பட்டாலவியுடைய எந்த சந்ததிகளும் கிடையாது, நான் ஒருத்த மட்டும் மிஞ்சிருக்கிறேன். அல்லாஹ் என்னை எதற்காக மிஞ்ச வச்சிருக்கான்னா, நான் மசீமோத் அலை இஸ்லாமுடைய ஆன்மீக வாரிசாக ஆனதுனால அல்லாஹ் என்னை மிச்சம் வச்சிருக்கான், நான் இக்ரிமாவாக மாற வேண்டும் அல்லாஹ் என்னை விட்டு வச்சிருக்கான்னு சொல்லி சொன்னாங்க.
நான் ஒரு இக்ரிமாக மாற வேண்டும்.
இது முகமது ஹுசேன் பட்டாலவியுடைய பேரனுக்கு நிகழ்ந்த ஒரு அவருடைய சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம்.
இதுல ஒன்று நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து பட்டாலையுடைய மகன்கள் இருந்தாங்கல்ல, அவங்க மகன்கள் இருந்தாங்க, அவங்க அவங்க- அவங்களோட நிலைமை என்ன ஆச்சுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா?
ம் சரி. ஆ ம் சரி.
ஒருத்தவர் கிறிஸ்தவர் ஆயிட்டார், நான் இன்னொருத்தர் மெண்டல் ஆயிட்டாரு, ஏ- இன்னொரு ஒரு விசாரத்தை இப்போ வந்து பிடிபட்டாரு.
ஆ ஓ சரி பண்ணிட்டார்.
அப்போ இப்படி ஒரு இழிநிலையை நம்ம பார்க்கிறோம் வந்து.
ஓ
அப்போ வந்து உண்மையாளர்களாக அவங்க இருந்திருந்தா, இந்த ஆலிம்களுடைய உண்மையாளர் இருந்திருந்தா, அப்போ அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணும், அவங்க
ம் இந்த கொண்டு போயிருக்கணும், கண்டிப்பா
கண்ணியப்படுத்தியிருக்கணும்.
பிள்ளைகளை சந்தையில கொண்டு போகணும்.
பண்ணியிருக்கணும்.
இப்போ இழிநிலையை அவங்க அடைந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னா உண்மையாளர்கள் இல்லை என்பதுதான்.
இல்லைங்கிறது தெரிய வருது.
சந்ததி இல்லாம ஆயிட்டாங்க கொள்கை கொள்கைக்கு வந்து.
கண்டிப்பா. அதே மாதிரி மௌலவி ச- சனாவுல்லா அமிர்தசரசி அவரை பாருங்களேன், மசீம் இஸ்லாமுடைய எல்லா புத்தகங்களையும் எரிக்க வேண்டும் என்று அவர் சொன்னாரு.
ஆமா,
கடைசியில பார்த்தா அவருடைய ஒரு நூலகம் தான் என்ன செய்யப்பட்டது. அந்த ப பாரிஸில் நடந்த ஒரு கலவரத்துல அவருடைய அவருடைய விலை மதிப்பு மிக்க ஒரு நூலகமே தீக்கிரையாக்கப்பட்டுச்சு.
ஆ எரிஞ்சு சாம்பல்.
அதை பார்க்குறோம். ஆக மசீம் இஸ்லாமுக்கு எதிராக என்ன அவங்க வைக்க சொ- சொல்றாங்களோ அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய கூற்றை கொண்டே அல்லாஹ் அவர்களை பிடிக்கின்றாங்கிறத நம்ம வரலாற்றுல பார்த்துக்கிட்டே வர்றோம்.
முடிந்த ஒரு உலமா காட்டிட்டோமே, இந்த உலமாவை காட்டிட்டோமே, இந்த உலமாவுடைய இவர் வந்து எதிர்த்தாரு, அவருடைய பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம் இன்னும் காட்ட காட்டுட்டு பார்க்க அவங்க வந்து ஒரு காலம் காட்ட முடியாது.
ஒரு மு- இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பா.
இந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிராகுதீன் என்று சொல்லக்கூடிய ஒரு எதிரியும், அதாவது இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காலத்தில் மிக வன்மையாக எதிர்த்து வந்த ஒரு எதிரி.
ஆ ஓ ம்
எந்த அளவுக்குன்னா அவர் வந்து கடைசியாக இறக்கும்போது சாகுர தருண் தருவுக்கு வந்த வருகின்ற போது சொன்னார், இப்போது என்னுடைய அல்லாஹ் கூட எனக்கு எதிரி ஆயிட்டான் என்று சொன்னார்.
சரி.
அப்போ பார்த்தீங்கன்னா இவரை எதிர்க்கணும் என்ற ஒரே நோக்கத்தினால தன்னுடைய அழிவு கூட அவங்க பொருட்படுத்தலை.
ஓ ம்
இந்த
இல்லை, இந்த அழிவு கூட
பொருட்படுத்தல.
அளவுக்கு அவங்க பைத்தியம் ஆயிட்டாங்க.
முபாகலால தான் முபாகலா செஞ்சார்.
ஓ ஆ
முபாலா செய்தார்.
மசீம் இஸ்லாத்துக்கு எதிராக வந்து முபாகலா அறிக்கையை
ஆ.
இவர்
வெளியிட்டார் அவர் வந்து.
கண்டிப்பா.
இவர் யாருன்னா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் இவர் வந்து இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட முபாஹலாவுக்கு முன் வராரு.
ஓ
முபாஹலால துவா செய்கிறார் அல்லாட்ட, யா அல்லாஹ், இவர் உண்மையாளராக இருந்தால், மிர்சா குலாம் உண்மையாளராக இருந்தால் என்னை நீ அழித்து விடு,
ம்
ஒருவேளை அவர் உண்மை அவர் வந்து பொய்யராக இருந்தால் நீ அவரை அழித்து விடு என்று அவர் வந்து முபாலா செய்கிறாரு, துவா செய்கிறார் அல்லாட்ட. இந்த சம்பவத்தை வந்து படிக்கும்போது ஒவ்வொரு அஹ்மதினுடைய ஈமானும் வலுப்பெறுவதை நான் பார்க்குறோம்.
வருது. கண்டிப்பா.
நான் சுருக்கமாக சொல்கிறேன் சம்பவத்தை. அந்த சிராகுதீன் என்பவர் முபாஹலாவுக்கு முன் வருகின்ற போது அந்த முபாஹலாவுடைய வாசகங்களை எழுதி முன் முன் வைக்கிறாங்க, எழுதி வாசிக்கப்படுது.
ஓ
அது எழுதி அதை மேதையில் மே மேசை மேலே வைக்க கூட இல்லை. அதுக்குள்ளே அவருடைய இரண்டு மகன்கள் பிளேக் நோயால் இறந்து போயிட்டாங்க. இந்த பிளேக் நோய் கூட மிர்சா குலாம் முகமது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உண்மைத்துவத்திற்காக அல்லாஹ்வின் புறமிருந்து வந்த ஒரு அடையாளம் தான், தெளிவான அடையாளம்னு சொல்லுறாங்க.
ஹதீஸ்ல இருக்கு இல்லையா,
சரி.
ஹதீஸ்லையும் இருக்கு,
மசீம் இஸ்லாம் காலத்துல வந்து பிளேக்கு
ஆமாம், அது பிளேக் நோய்
பிளேக்
ஏற்படும்
ஏற்படுங்கிறது இருக்கு
ஏற்படும்,
ஹதீஸ்ல வருது, குரான்ல வருது.
இல்லையா?
தாபத்துல் அருள் ஒன்று வெளிப்படும்.
தாபத்தில் பூமியில இருந்து வந்து வந்து ஒரு கடிக்கின்ற பூச்சியை நாம வந்து கிருமி வெளிப்படுத்துவோம் குரான்ல வருது.
ஓ ஏற்படுத்துவோம். ஓ ஓ
இது ஒரு மாபெரும் அழிவை ஏற்படுத்திச்சு நாம் பார்க்குறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் இந்தியாவுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு வடபகுதிகளில், இந்தியாவின் வடபகுதிகளில் ஒரு மாபெரும் சீரழிவு இந்த பிளேக் நோய் ஏற்படுத்திச்சு.
ம் ம்
இதை இந்த முபாஹலா வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா சிராகுதீன் என்பவன் வந்து பரிதாபமாக இந்த பிளேக் நோய்க்கு ஆளாகி இறந்து போறாரு.
ம் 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 சரி. அதே மாதிரி
இது வந்து முபாஹலாவுடைய ஒரு வெளிப்பாடாக, முபாஹலாவுடைய ஒரு ஒரு ரிசல்ட்டாக இது வெளிப்படுது.
சரி.
அப்போ இது என்னத்தை நமக்கு என்ன எதை சொல்லுதுன்னு சொன்னால், இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாளர்கள், அவருடைய வாதம் எல்லாமே உண்மை, அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து வந்த உண்மையான தூதர், அவரை எதிர்த்தவர்களுடைய நிலை அழிவிற்குரிய நிலையாக இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம்.
ம் ம் இருக்குங்கிறது தெரிய வருது. ஓ
இதிலிருந்து இன்றைய உலமாக்கள் ஒரு படிப்பினை பெற வேண்டும்.
ஓ
அப்போ இந்த அடிப்படையில் சிராஜுதீன் சாஹிப் சொன்ன மாதிரி நல்லா சொன்னீங்க வந்து சிராஜுதீன் சாஹிப் வந்து மசூதை கடுமையாக எதிர்த்தார், உபாகலா செய்தார். ஆனால் முடிவு என்னன்னு ரெண்டு பிள்ளைங்க இழந்து மகனை இழந்துட்டார். தானும் வந்து அந்த உபாகலாக அவர் பலியானார் நம்ம பார்த்தோம் வந்து.
ம் ம்
இதை மாதிரி மசீம் இஸ்லாம் அழைத்த ஒரு ஆள் ஹசன் முகமது ஒரு ஆள் இருந்தார்.
ம் சரி.
என்ன அப்போ மசீம் இஸ்லாத்தை நோக்கி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் வந்து சந்ததி இல்லாமல் இறந்து போவார்.
ஓ.
மசீம் இஸ்லாம் வந்து சொன்னாங்க வந்து அல்லாஹ் எனக்கு வந்து ஒரு முஸ்லீம் முஸ்லீம் மோத குறித்து ஒரு வாக்களிக்கப்பட்ட மகனை குறித்து எனக்கு அல்லாஹ் வந்து எனக்கு வாக்கு அளித்திருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ம் ம்
அப்போ அந்த ஆள் என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் பிள்ளை இல்லாமல் இறந்து போவான்னு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்ன சொன்னார்.
ம்
ஆ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அப்போ இமாம் ஒரு இல்ஹாம் வருது,
இட்டு கட்டி அவர் சொன்னார்.
ம்
குர்ஆன் ஆயத்து இல்ஹாம் வருது, இன்ன ஷானிய கஹோலா பத்தர், நான் உமது பகைவன் தான் வந்து சந்ததியற்றவன் இல்ஹாம் வந்துச்சு வந்து.
சந்ததியற்றவன். சரி.
அப்போ அந்த ஹசன் முகமது என்பவர் என்ன நிலைமை என்னாச்சு அப்படின்னா, அப்போ அவருக்கு ஒரு மகன் இருந்தார்.
ம் ம் ம்
என்ன அவருக்கு பிறகு எந்த மகனும் அவருக்கு பிறக்கல.
ம்
அந்த மகனும் வந்து பிள்ளை இல்லாமல் இறந்து போனார்.
அது போயிருக்காரு.
இல்ஹாம் தெளிவாக முன் நடந்துச்சு.
ம் அதே மாதிரி
இதற்கு மாறாக மசீம் இஸ்லாம் அவங்களுக்கு வந்து ஏறக்குறைய பத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகள் அவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க வந்து.
சரி.
அப்போ இறைவன் வந்து அவருடைய அந்த பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளை இன்று வர கொடுத்துருக்கிறாங்க. இப்போ நம்முடைய ஹலிஃபா கூட பார்க்குற வந்து அவங்களுடைய பேரனுடைய மகன் தான் வந்து கொள்ளு பேரன் தான் இப்போ வந்து ஹலிஃபாவாக இருக்கிறாங்க வந்து.
அவங்க ஆன்மீக வாரிசையும் கொடுத்துருக்கான், மகனாக தான் இருக்கிறாங்க. சரிதான்
அப்போ அவங்களுடைய சந்ததிகள் முழு உலகிலும் விசாலமாக பரவி இருக்குது.
சரிதான். அதே மாதிரி இன்னொரு ஆலிமுடைய பேர் எனக்கு வந்துச்சு, குலாம் தஸ்தகீர்.
அப்போ இந்த ஆலிம்கள் வந்து கருத்து
குலாம் தஸ்தகீர் ஆ
அவர் பற்றி முஸ்லிம் இஸ்லாம் வந்து ஒரு புஸ்தகம் எழுதும்போது சொல்கிறாங்க, இந்த புஸ்தகத்துக்கு யாராவது பதில் எழுத முயற்சி செய்வார் என்றால் அல்லாஹ் அவருடைய பேனா முனையை உடைத்து விடுவான், அல்லாஹ் ஒருபோதும் அவரை விட்டு வைக்க மாட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் நான் அந்த சேலஞ்சை நான் ஏற்றுக்கிறேன்னு வீரவசனம் பேசிட்டு எழுத உட்காரும் போதே அவுட்டு. அல்லா தாலா அதே மாதிரி எப்படி சொன்ன அந்த அவங்க முன்னெரிச்சாங்களோ அதே மாதிரி பிளேக் நோயினால குலாம் தஸ்தகீர் இறந்து போறார், பரிதாபமே இறந்தார்.
பரிதாபமாக உயிரிழகிறார்.
ஆ இதே மாதிரி தான் எந்த ஆலிம்களும் அவர்களுக்கு எதிராக நின்ற ஆலிம்கள் அவங்களுடைய சந்ததிகள் இன்னும் வரைக்கும் அவங்க அதை அந்த எதிர இது பண்றாங்கன்னு காட்ட முடியாது. ஆனா முஸ்லிம் இஸ்லாமுக்கு அல்லா தாலா அந்த ஆன்மீக வாரிசையும் கொடுத்துருக்கான், பௌதி பௌதிக சந்ததிகளையும் எல்லாவற்றையும் அல்லா தாலா
எல்லாவற்றையும் கொடுத்து
அவர்கள் இருபது கோடி அகமது நல்லா கொடுத்துருக்கிறான், மசூதா கொடுத்துருக்கிறான் இல்லையா?
கொடுத்துருக்கிறான். ஆமா
அந்த உலமாக்களுக்கு வந்து ஒருவர் கூட இன்னைக்கு இல்லாமல் ஆயிட்டாங்க வந்து. இது ஒரு பரிதாபமான நிலை தான் அது வந்து.
ஆயிட்டாங்க. அதான் உண்மை. ம்
இன்னும் நம்ம இந்த அடிப்படையில் நம்ம அகமதிகளை வந்து இந்த காதியான் சதியை வந்து உலமாக்கள் முறியடித்தாங்க என்ற கருத்து தப்பு வந்து.
ம் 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 சரி.
இப்போ நம்ம ஊர்லேயே உதாரணமாக பார்ப்போமே, இன்னைக்கு வந்து இந்த ஷரியத் பாதுகாப்பு பேரவைன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்கல்ல, இதே உலமாக்கள் முன்னாடி வாய்ப்பு வச்சிருந்தாங்க, மஜ்தாஃபுல கத்மனு போது அமைப்பு வச்சிருந்தாங்க.
ம் சரி. ம் ம் சரி, கண்டிப்பா
இன்னைக்கு அந்த அமைப்பை காணும். இன்னைக்கு வந்து எங்க எங்க ஓடுனா
அட்ரஸ் அட்ரஸ்லாம் போயிடுச்சு.
முகம் போயிடுச்சு.
எங்க எங்க ஓடினாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு பேரை மாத்திக்கிட்டாங்க, மூஞ்ச மாத்திக்கிட்டாங்க.
ம்
என்ன
எந்த அளவுக்கு இவங்க வந்து போலித்தனம் காட்டுறாங்கன்னு சொன்னா, இவ வெளியில நோட்டீஸ்ல கூட இவங்களை பத்தி ஒரு முழுமான அட்ரஸ் நம்ம பார்க்க முடியாது.
ம்
அட்ரஸ் போட துணிவு இல்லை அவங்களுக்கு வந்து.
சரி சரி சரி.
ஒரு பேரு கிடையாது. ஒரு ஆலிமுடைய பேரை சொல்லலாம், அல்லது இவருக்கு இந்த தலைவர் இருக்காருன்னு அந்த தலைவரை பேரை பேரை சொல்லலாம்.
ஆ ம் ஓ
இந்த துணிவு கூட இல்லாத ஒரு கோழை கோழைகள்.
கோழைகள் கோழைகளா இருக்கிறாங்க.
எவ்வளோ
இவங்க வந்து இந்த சதியை நான் வந்து முறியடிச்சதாகவும் மீண்டும் நம்ம தளர்த்து கொண்டதாகவும் வந்து ஒரு கற்பனையான ஒரு டிராமாவை வந்து அரங்கேற்றிருக்கிறாங்க.
முறியடிக்க ம் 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 இல்ல, அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இது சதியாக இருக்கும் என்றால் அல்லாஹ்வுக்கு எதிராக சதி செய்து ஜெயிச்ச ஆள்களை நீங்க முதல்ல காட்டுங்க முதல்ல.
ம்
அதுக்கு பிறகு இந்த சதியும் ஜெயிச்சிடுச்சு, அது மாதிரி தான் இதுவும் கூட ஜெயிச்சிட்டு சொல்லுங்க. அப்படி உங்களால காட்ட முடியாத போது இது அல்லாஹ்வுடைய திட்டம் என்பதை நீங்க உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் நம்ம ஆலிம்களுக்கு சொல்ல முடியும்.
கண்டிப்பா.